யோசேப்பின் கனவுகள். யோசேப்பை பற்றி பார்ப்போமா? பல வருடங்களுக்கு முன் ஈசாக்கின் மகன் யாக்கோபுக்கு 12 மகன்கள் பிறந்தனர். அதில் யோசேப்பு என்பவன் 11வது மகன். அவன் மிகவும் நல்லவன். அவன் யாக்கோபுக்கு மிகவும் பிடித்த மகன். தேவனுக்கு பிரியமானதை செய்கிறவன். யாக்கோபு தன் மகன் யோசேப்புக்கு ஒரு அழகான வண்ண சட்டையை கொடுத்தார். இது யோசேப்பின் அண்ணன்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் யோசேப்பை மிகவும் வெறுத்தனர். அது மாத்திரமல்ல, பொறாமையுடன் அவனை பார்த்தார்கள். ஒரு நாள் யோசேப்பு கனவு கண்டான். தன் அண்ணன்களிடம் போய் தான் கண்ட கனவை சொல்லத் தொடங்கினான். நாம் எல்லோரும் தானியங்களை கட்டுகிறோம். என் கட்டு உயர்ந்து நிற்கிறது. உங்கள் கட்டுகள் எல்லாம் அதை தலை கவிழ்ந்து வணங்குகின்றன என்றான். இன்னொரு கனவும் கண்டேன். சூரியன், சந்திரன், 11 நட்சத்திரங்கள் என்னை நோக்கி தலை கவிழ்ந்து வணங்குகின்றன என்று கூறினான். இதை கேட்ட அவன் அண்ணன்கள் கோபத்தால் அவனை மிகவும் வெறுத்தார்கள். யோசேப்பின் கனவுகள் மற்றும் வண்ண சட்டையை பார்த்து சகோதரர்களுக்கு அவன் மேல் இருந்த கோபம் மிகவும் அதிகமானது. ஒரு நாள் யாக்கோபு யோசேப்பை சகோதரர்கள் ஆடுகள் மேய்த்து கொண்டிருக்கிற இடத்திற்கு அனுப்பினான். யோசேப்பு வருகிறதை அவனுடைய அண்ணன்கள் பார்த்தவுடன் அவனுக்கு விரோதமாக திட்டம் தீட்டினர். அவனை கொன்று விடலாமா என்றார்கள். ஆனால் ஒரு அண்ணன், அவனை கொல்ல வேண்டாம், அவனை அந்த தண்ணீர் இல்லாத கிணற்றில் போட்டு விடலாம் என்றான். அதை கேட்ட மற்ற சகோதரர்களும் யோசேப்பை பிடித்து அவன் வண்ண சட்டையை கழற்றினர் மற்றும் தண்ணீர் இல்லாத ஒரு காலியான கிணற்றில் அவனை தூக்கி போட்டனர். பின்பு அந்த குழியிலிருந்து அவனை தூக்கி அந்த வழியாக சென்ற இஸ்மவேலர்கள் கையிலே 20 வெள்ளி காசுக்கு விற்றார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு சென்றார்கள். அவர்கள் யோசேப்பின் வண்ண சட்டையை எடுத்து அதை வெள்ளாட்டின் இரத்தத்தில் தோய்த்து பலவர்ணமான அந்த சட்டையை தங்களது அப்பாவிடம் கொண்டு போய், இதை நாங்கள் வழியில் கண்டு எடுத்தோம், இது உம்முடைய மகன் யோசேப்பின் சட்டையா என்று கேட்டனர். யாக்கோபு அதை கண்டு, இது என் மகன் யோசேப்பின் சட்டைதான், அவனுக்கு என்ன ஆயிற்று என்று மிகவும் அழுதான். அவன் அண்ணன்களோ, ஒரு பயங்கரமான மிருகம் அவனை கடித்து கொன்று போட்டுவிட்டது என்றனர். யாக்கோபோ, என் மகனே யோசேப்பே, என் மகனே என்று சொல்லி மிகவும் அழுதான். இந்த இஸ்மவேலர்கள் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானியான போத்திபார் என்பவனிடம் விற்றார்கள். இந்த யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பு மிகவும் நல்லவனாக இருந்தும் அவன் மேல் பொறாமைப்பட்டு இஸ்மவேலரிடம் விற்று போட்டார்கள். ஏன், அவனை கொலை செய்யவும் ஆலோசனை செய்தனர். ஆனால் யோசேப்பு மிகவும் நல்லவனாக இருந்ததால் தேவன் அவனோடிருந்து அவனை காப்பாற்றினார். யோசேப்பை எகிப்திற்கே தலைவனாக உயர்த்தினார். அவனை எகிப்திற்கு தலைவனாக தேவன் எப்படி உயர்த்தினார் என்று பார்ட் 2வில் பார்ப்போமா? யோசேப்பின் கனவுகள் பார்ட் 2. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.